அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை கோவை ஆர்எஸ்புரம் தண்டுமாரியம்மன் திருக்கோவிலுக்கு செல்வோம். இந்த திருக்கோவில் கோவை ஆர்எஸ்புரம் தடாகம் சாலையில் முத்தண்ணன் குளத்து அருகே அமைந்துள்ளது. இப்பகுதி ராயப்பாபுரம். சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன் இங்கு இருநூறு குடும்பங்கள் வசித்து வந்தன. அப்போது ஒரு நாள் அப்பகுதியில் விளையாடி கொண்டிருந்த சிறுவர்கள் புதர் ஒன்றில் சுயம்பு மூர்த்தம் ஒன்றை கண்டு ஊர் பெரியவர்களை அழைத்து வந்து காட்டினர். உடனே அவர்கள் அந்த இடத்தை சுத்தம் செய்து அந்த மூர்த்தத்தை எடுத்து சுத்தம் செய்து பார்த்ததில் அது அம்மன் சுயம்பு உருவம் என்பதை உறுதியாக உணர்ந்தனர். உடனே அங்கே சிறிய மேடை கட்டி அதில் சுயம்பு மூர்த்தத்தை பிரதிஷ்டை செய்து அதற்கு தண்டுமாரியம்மன் என பெயர் சூட்டி மேலே சிறிய பந்தலும் அமைத்து கோவையில் காவல் தெய்வமாக வழிபட்டு வந்தனர். விரைவில் பக்தர்களின் பங்களிப்போடு மூன்று கலசங்கள் கொண்ட விமானத்தோடு கூடிய கோவில் உருவாகியது. மூலவர் தண்டுமாரியம்மன், விநாயகர், முருகன் ஆகிய புதிய சிலைகள் செய்யப்பெற்று பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்தனர். பக்தர்கள் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்தது. விழாக்களும் கொண்டாடத் தொடங்கினர். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து கோவிலை அப்புறப்படுத்துமாறு நோட்டீஸ் அனுப்பினர். அப்பகுதியில் பராமரிப்பு இல்லாமல் இருந்த செல்வ விநாயகர் கோவில் இருந்த இடத்தில் தன தண்டுமாரியம்மன் கோவிலை கொண்டு செல்வதென மக்கள் முடிவு செய்தனர். ஓர் அறக்கட்டளை அமைத்து ஆகம விதிகளின் படி புதிய கோவில் அமைத்து தண்டு மாரியம்மன், செல்வ விநாயகர், பாலமுருகன், துர்க்கை மற்றும் நவ கிரகங்கள் ஆகியவற்றை பிரதிஷ்டை செய்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று மகா கும்பாபிஷேகம் செய்தனர். ஆலயம் வடக்கு நோக்கி இருந்தாலும் கிழக்கிலும் ஒரு வாசல் உள்ளது. வடக்கு வாசல் வழியே உள்ளே நுழைந்தால் பத்து தூண்களை கொண்ட மண்டபம் உள்ளது. இங்கு அம்மன் அழகிய வடிவம் கொண்டிருக்கிறாள். சூலம், பலிபீடம், சிம்மவாகனம் உள்ளன. அர்த்த மண்டப நுழைவாயிலின் இருபுறமும் துவாரசக்திகள் உள்ளன. கருவறையில் தண்டு மாரியம்மன் பீடத்தில் இடது காலை மடித்து வைத்து வலது காலை தொங்கவிட்ட நிலையில் மேல் இரு கரங்களில் பாசம், நாக டமருகமும் முன் இரு கரங்களில் கத்தி மற்றும் கபாலம் ஏந்தியும் அக்னி கிரீடம் தரித்தும் அம்பாள் காட்சி தருகிறார். மூலவரின் கீழே உற்சவரும் உள்ளார். திருச்சுற்றில் தென்கிழக்கில் வடக்கு நோக்கி துர்க்கையம்மன், தென்மேற்கு பகுதியில் கிழக்கு நோக்கி செல்வ விநாயகர், வடப்புறம் பாலமுருகன் சன்னதிகளும் உள்ளன. ஈசான்ய பகுதியில் நவகிரக சன்னதி உள்ளது. தினமும் ஒரு கால பூஜை நடைபெறுகிறது. வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி, கார்த்திகை, ஆடி, தை வெள்ளிக்கிழமைகள், மார்கழி முப்பது நாட்களும் திருவிழா நாட்களாகும். சித்திரை மாதம் ஏழு நாள் ஆண்டு திருவிழா நடைபெறுகிறது. இந்த அம்மனுக்கு இரு இளநீர் படைத்து வழிபட ஒரு இளநீரை அருந்தினால் அம்மை நோய் குணமாகும். திருமணப்பேறு, மகப்பேறு, கல்வி வளம் பெறவும் பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். பாலாபிஷேகம் செய்தல், புடவை சுற்றல் எனும் எலுமிச்சை தீபம் ஏற்றுதல் முதலிய நேர்த்திக்கடன்கள் செய்கிறார்கள். பல்வேறு அருளங்களை வரங்களை அருளும் கோவை ஆர்எஸ்புரம் தண்டுமாரியம்மனை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.